இணைந்திருக்கிறோம் நேயர்களே. வணக்கம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், நாளை மறுதினம் தேர்தல் நடைபெறுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் அத்தனையுமே சட்டபூர்வ ரீதியாக நிறுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தேர்தல் கால இறுதி நேர பரப்புரைகள் பிரச்சாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை இந்த தேர்தல் தொடர்பாக ஆராய்ச்சி செய்யும் அமைப்பு ஒன்று கூறியிருக்கிறார்கள், இந்த முறை பொதுமக்களோ சரி, வேட்பாளர்களோ சரி, அல்லது கட்சிகளோ சரி இந்த தேர்தலிலே அதிக ஈடுபாட்டை காண்பிக்கவில்லை. அல்லது பிரச்சார கூட்டங்களாக இருக்கட்டும், அல்லது பிரச்சார நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அல்லது மக்கள் இந்த பிரச்சார கூட்டங்களில் பங்கெடுக்கும் விடயங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் பெரிய அளவிலே இடம்பெறவில்லை. இது இந்த தேர்தல் ஒரு சோர்ந்து போன அல்லது ஒரு சோம்பேறித்தனமான தேர்தலாக தங்களுக்கு தென்படுகிறது என்று அந்த ஆராய்ச்சி நிறுவனம் கூட தெரிவித்திருக்கும் பொழுதும், எதனால் இந்த முறை இந்த தேர்தல்கள் இப்படி நடக்கிறது என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனால் மற்ற பகுதிகள் அப்படி இருந்தாலும் வடபகுதிகளில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகப்பெரிய சூடு பிடித்திருக்கிறது. என்னதான் ஒரு பக்கம் பல கட்சிகளாக பிரிந்து இவர்கள் தேர்தலில் நின்றாலும் இன்றைக்கு தமிழ் கட்சிகள் அத்தனையும் ஒரு சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்பட தொடங்கி இருக்கிறது. ஏனென்றால் அந்த நேர்கோட்டை நோக்கி எல்லா கட்சிகளுமே ஒன்றிணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும் எதிரியாக ஒருவர் உருவாகும் பொழுது தாங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு கொள்கைக்குள்ளே அனைவரும் உடன்பட்டு இன்றைக்கு அந்த ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதற்கான அந்த கோட்டை நோக்கி எல்லாருமே எல்லா கட்சியிலுமே நகர்ந்து கொண்டிருப்பது என்பது பார்ப்பதற்கு சந்தோஷமான விடயமாக இருக்குது. அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்குள்ளே அடிபடாமல் மற்றவர்களை எங்களுடைய பொது எதிரியாக இருக்கக்கூடியவர்களை தாக்கி தமிழ் தேசியம் என்ற ஒரு ஒற்றை போர்வைக்குள் அனைவரும் வர முயற்சிப்பது கூட பாராட்டத்தக்க விடயங்கள். இந்த நிலையிலே குறிப்பாக அரசாங்கமாக இருக்கக்கூடிய NPP, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கும் வடக்கிலே இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளுக்கும் இடையிலே தான் இன்றைக்கு பெரும் போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நேரத்திலே தேர்தல் தொடர்பான பல விடயங்கள் இன்றைக்கு பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் மீள ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் சந்திரசேகரன் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். இறுதிப் போரிலே மக்களிடம் அல்லது புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட நகைகளுக்குரிய ஆதாரங்களை மக்கள் காண்பித்தால் அவர்களுடைய நகைகளை நாங்கள் மீள ஒப்படைப்போம் என்பது இத்தனை ஆண்டுகள் கழித்து அந்த ஆதாரங்களை மக்கள் எங்கே சென்று திரட்டுவது என்பது கூட ஒரு கேள்வியா இருக்கு. அதை தாண்டி இந்த காணி கபலீகரம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு அதற்கான சட்ட விளக்கங்கள், சட்ட ஆலோசனைகள் வழங்குவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய சட்டத்தரணி அடங்கிய குழுவோடு சென்று மக்களுக்கு விழிப்புணர்வுகளை கூட எங்களுடைய கரையோர பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்து கொண்டார். இது தொடர்பான பல்வேறு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நேற்றைய தினம் NPP தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் பிரச்சார பாடலாக ஒன்று வெளியாகி சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி இருந்தது. குறிப்பாக இந்த தேசிய தலைவருடைய கொள்கையும் இடதுசாரி கொள்கையை, தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையும் இடதுசாரி கொள்கை, அல்லது தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், நினைவேந்தலை அங்கீகரிப்போம் என்றெல்லாம் அந்த பாடலுடைய வரிகள் என்பது நேற்று மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய குழப்பத்தை தோற்றுவித்துக் கொண்டு இருந்தது.
தேர்தல் கால பொய்களை அள்ளி வழங்குகிறார்கள் அல்லது பிரச்சாரங்கள் அல்லது எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை இவர்கள் அள்ளி கொள்வதற்காக இவ்வாறான விடயங்களை முன்னெடுக்கிறார்களா, அல்லது எங்களுடைய எதை சொன்னால் எங்களுடைய மக்கள் அடிபணிந்து போவார்களோ, எதற்கு கட்டுப்பட்டு போவார்களோ, யாருடைய பெயரை சொன்னால் மக்கள் கண்களை மூடிக்கொண்டு வாக்குகளை கொடுப்பார்களோ, அவர்களை தேர்தலுக்காக மாத்திரம் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று பல்வேறு குழப்பங்கள் நேற்றைய காலத்திலே ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த எங்களுடைய தேசிய தலைவருடைய பெயரை சொல்லி பலரும் வந்து வாக்கு சேர்த்துக்கிறார்கள். முன்னால் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் வந்து முன்னை நாள் தேசிய கட்சிகள் பலவும் இவ்வாறான வாக்குகளை சேர்த்த நிலைமையில் இந்த முறையும் அது ஒரு பாடல் வடிவத்திலே பெற்றிருக்கிறது. மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய குழப்பங்களை தோற்றுவித்ததாக இருக்கிறது. இதுதான் வடக்கிலே குறிப்பாக இருக்கக்கூடிய எங்களுடைய பிரதேசங்களில் தேர்தல் தொடர்பான அல்ல தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான செய்திகளாக காணப்படுது. அதே போல நேற்று வட்டுக்கோட்டை தொகுதியிலே நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திலே எங்களுடைய சைக்கிள் கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி சுஹாஸ் அவர்கள் வட்டுக்கோட்டை தொகுதியிலே வந்து தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய கட்சியை விட ஒரு வாக்கு கூடுதலாக பெற்றால் கூட தான் அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவேன் என்று பிரச்சாரம் இடையிலே தெரிவித்திருக்கிற நிலையில் இவ்வாறான விடயங்களால் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சியை எதிர்த்து எங்களுடைய தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டு பார்வையில் இணைந்து எதிர்ப்பது போன்ற ஒரு தோற்றம் தான் காணப்படுது. இதுதான் தேர்தல் தொடர்பான விடயங்களாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் இப்பொழுது இந்த தேர்தல் அப்படிங்கின்ற பொழுது நாங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் குறிப்பாக பல விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. அதிலும் சிலதெல்லாம் உண்மையிலேயே நகைப்பிற்குரிய விடயங்களாகத்தான் இருக்கிறது. இப்ப தமிழ் மக்களுடைய இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்பதற்காக பலருடைய சாமர்த்தியமான செயற்பாடுகளா அல்லது அவர்கள் தெரிந்து செய்கிறார்களா அல்லது தெரியாமல் செய்கிறார்களா, விமர்சனங்களை முன்வைக்கின்ற பொழுது ஒரு ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது அவர்கள் தெரிவிக்கக்கூடிய விடயங்கள் அடிப்படையில் அந்த ஒரு அடிப்படை தரவுகள் இல்லாமல் ஒரு ஊடக சந்திப்பில் கலந்து கொள்வதற்கான தைரியம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறது என்பது உண்மையில் ஒரு மனவேதனைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. இந்த தளத்தில் இந்த பிரதேசத்தில் எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள், அவர்களுடைய ஒரு ஒவ்வொரு பேச்சுக்களும் எப்படி இருக்கும், அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களுமே வந்து ஒரு ஆணித்தரமான விடயங்களாக இருக்கும். அவர்கள் அதிகம் பேசுகிறார்களோ இல்லையோ, ஆனால் பேசி இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் வந்து இற்றை வரை அது வாசகமாக பொறிக்கக்கூடிய மாதிரி தான் எங்களுடைய பிரதேசத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படி என்பது ஒரு இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களாலேயே ட்ரோல் செய்யக்கூடிய மாதிரியும் மீம்ஸ் அவர்களை வைத்து மீம்ஸ் செய்து நகைப்பிற்குரிய விடயங்களாகவும் மாற்றப்பட்டு வருகிறது என்ற பட்சத்தில் அதனுடைய போக்கு இன்றைய அரசியல்வாதிகளினுடைய குறிப்பிடத்தக்க சில பேர்களுடைய போக்கு எப்படி இருக்கிறது அப்படி என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படி என்ப ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். அதையும் தாண்டி இந்த வாக்கு அப்படி என்பதுக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நிறைவடைந்து விட்டது என்றனால நாங்கள் சில விடயங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு செயற்பட வேண்டும் என்பதாலும், மக்களை எப்படியெல்லாம் உணர்வு ரீதியாக அவர்களை கவர்ந்து இழுக்க முடியும் என்பதற்கான இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் அதை வந்து தங்களுடைய சுய கட்சி பிரச்சாரங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் அப்படி என்பது மக்களினுடைய கைகளில் இருக்கிறது என்ற பட்சத்தில் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் நாங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறோம் என்பதை சரியான முறையில் தெரிவு செய்திருக்க வேண்டும். எங்களுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், எங்களுடைய உரிமைக்கான குரல்களாக இருக்கட்டும், நாங்கள் இத்தனை காலமும் எதற்காக போராடி கொண்டிருந்தோம் என்பதை உணர்ந்து நாங்கள் செயற்பட வேண்டும் அப்படி என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலில் இன்றைய பத்திரிகைகளில் வந்திருப்பது போன்று மீன் சட்டிக்குள்ள இருந்தாலே போதும், அடுப்புக்குள்ள விழ வேண்டாம் அப்படி என்பது போன்று தமிழ் மக்களும் தங்களுடைய பாரிய பொறுப்பு எது என்பதை உணர்ந்தும் எதிர்காலத்துல எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி, பொருளாதாரம் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்கட்டும், எல்லா அபிவிருத்திகளையும் கருத்தில் கொண்டும் உரிமைகளுக்கான போராட்டம் மீண்டும் ஒருமுறை வந்துவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு உங்கள் வாக்குகளை நீங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படி என்பதை தான் நாங்களும் இந்த வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக தெரிவித்துக் கொள்ள விளைகிறோம். அதை விட இந்த சமூக வலைதளங்களுக்கு போனாலே எங்களுக்கு இந்த தேர்தல் காலங்கள்ல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு குறைவு இருக்காது. அதுலயும் வட்டாரம் மாறி வட்டாரம் வேறொரு வட்டாரத்துல வந்து விளம்பரம் செய்யறதாக இருக்கட்டும், வேறு வட்டாரத்தில் வந்து இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வது எல்லாமே நகைச்சுவைக்குரிய மாதிரி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 70,000 வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெறும் 10,000 வேட்பாளர்கள் மட்டும்தான் தங்களுக்கான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மந்தகதியில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படி என்பதுதான் அதிகம் பகிரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் இருக்கிறது. அதையும் விட இன்னும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் அவதானித்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், பொதுவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலப்பகுதிகளில் நாங்கள் எல்லாம் தடக்கி விழுந்தாலே சமூக செயற்பாட்டாளர்கள் மேலதான் விழ வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ற மாதிரி இவ்வளவு காலமும் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் எங்கிருந்தார்கள் அப்படி என்று ஒரு ஒரு வியப்புடன் பார்க்கக்கூடிய மாதிரி, ஆனாலும் எங்களுடைய பிரதேசத்தில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு குறைவில்லை அப்படி என்பதையும் நாங்கள் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இதை விட முக்கியமான ஒரு விடயம், இந்த பஹல்காம் தாக்குதல், பாகிஸ்தான் காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதல் வந்து பயங்கரவாதிகள் இலங்கைக்கு தப்பி வந்திருக்கலாம் அப்படி என்று பல பரிசோதனைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி நாட்டில் பரபரப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் தான் இந்த தேர்தல் காலம் போய்கொண்டிருக்குது. ஹரிஹரன், சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை.
நிச்சயமாக. அப்ப இந்த பாடல்கள் நேற்று வெளியாயிருந்த அப்ப பாடல்கள் தொடர்பாக இந்த சிவாஜி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கேள்விகளை முன்வைத்திருந்தார். இதை வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரச்சார பாடலாக இந்த பாடல் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய பல தேர்தல் பிரச்சார மேடைகளிலே இது ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையிலே வடக்கு மாகாணத்தினுடைய அல்லது இலங்கையினுடைய கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், ஆளுங்கட்சி சார்பாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவர்கள் இதை உறுதி செய்வாரா? தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை அமைப்பீர்களா, அல்லது துறைமுகத்திற்கு வந்து நீங்கள் தேசிய தலைவர் பெயரை சூட்டுவீர்கள் என்றெல்லாம் பாடலில் குறிப்பிடுகிறார், அதெல்லாம் செய்வீர்களா என்று கேட்ட கேள்வியை நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து ஊடகவியலாளர்கள் அமைச்சரிடம் கேட்டார். அப்பொழுது அவர் வந்து இது தொடர்பான விடயங்கள் எனக்கு தெரியாது, இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றவாறு அந்த பதிலை கூறி முடிந்தார். அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே ஒரு முரண்பாடான விடயங்கள் காணப்படும் பொழுதும் ஒரு உணர்ச்சி அரசியலை இவர்கள் எதை வைத்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் உணர்ச்சி அரசியல் செய்கிறார்கள், இனவாத கருத்துக்களை கூறுகிறார்கள் என்றெல்லாம் விமர்சித்துக் கொண்டு இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் எங்களுடைய உணர்ச்சிகள் எதற்கு நாங்கள் எந்த உணர்ச்சிக்கு நாங்கள் இலகுவாக அடிபணிந்து போவோம் அந்த உணர்ச்சியை நீங்கள் பயன்படுத்துகிற பொழுதும் எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய பலவீனம் எது என்பதை பயன்படுத்தி எங்களை அடித்து நொறுக்க பார்க்கிறார்கள், எங்களுடைய பலவீனங்களை அவர்கள் பலங்களாக மாற்ற நினைக்கிறார்கள் என்பதை மிக அவதானமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி அந்த கட்சிக்கு வாக்களிங்கள், இந்த கட்சிக்கு வாக்களிங்கள் என்றும் ஒருபோதும் நாங்கள் சொல்ல போவதில்லை. உங்களுடைய மனதிலே எந்த கட்சி உங்களுக்கு எது எங்களுக்கு தேவையா இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். இது பாராளுமன்ற தேர்தலோ அல்லது ஜனாதிபதி தேர்தலோ அல்ல, எங்களுடைய பிரதேசங்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறது, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே என்ன தேவையாக இருக்கிறது, எங்களுடைய பிரதேசத்தினுடைய மண் வளம், நிலவளம், நீர்வளம், காற்றினுடைய வளம், யாழ்ப்பாணத்திலே காற்றினுடைய வளம், இதையெல்லாம் பாதுகாப்பதற்கு எங்களுடைய பிரதேசங்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்துக் கொள்ளுங்கள். எங்களை சூழ உள்ளவர்கள் அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய பிரதேசத்தை கொடுக்க போகிறோம். வடிகால் அமைப்பாக இருக்கட்டும், இந்த மழை காலத்திலே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் எதிர்நோக்கிறோம். நீர் தேங்கி இருப்பது, வடிகால் அமைப்பு சீராக இல்லாதும் பல பிரச்சனைகள் எதிர்நோக்கிறோம். நாங்கள் வாழக்கூடிய பிரதேசங்களில் நாங்கள் நாங்களாக வாழ்வதற்கும் என்ன தேவை என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதே போல் எங்களோடு நின்று விடாமல் அடுத்த சந்ததிக்கும் இந்த இனத்தினுடைய இருப்பிற்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்களுடைய குரல்கள் ஒலிப்பதற்கான நடவடிக்கையாச்சும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை திட்டமிட்டு இந்த தேர்தலை அணுகிக் கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்க. அவ்வாறெல்லாம் திட்டமிட்டு யோசித்து கலந்துரையாடி உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்திக் கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரம் வாக்குச்சாவடிகளுக்கு செல்லாமல் இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வாக்களிக்காமல் இருப்பதை மிக அதிக அளவிலே இந்த வாக்களிக்காமல் இருப்பது என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எனவே வாக்களிக்காமல் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கிறது. உதாரணமாக சிங்கப்பூர் நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்றால் சிங்கப்பூர் நாட்டிலே வந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போ போன வாரம் தான் அங்கே பொது தேர்தல் நடைபெற்றது. இப்போ பொது தேர்தல் நடைபெறும்போது அந்த இடத்துல வந்து தேர்தல் மாதிரியே அந்த இடம் இருக்காது. அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த தேர்தல் பிரச்சார சுவரடிகள் இருக்கும். இரண்டே இரண்டு கட்சிகள்லாம் அங்கே இருக்கும். அந்த இரண்டே இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் போட்டி. அதிக அளவிலே இந்த வன்முறையான சம்பவங்கள் அல்லது அடுத்தவரை காயப்படுத்தக்கூடிய பிரச்சாரங்கள் என்றும் எதுவுமே நடைபெறாது. அங்கே காலையிலே வாக்கு தேர்தல் நடைபெறுகிறது என்றால் அந்தண்டே அவர்கள் உடனடியாக அந்த மாலைக்குள் வந்து வாக்குகளை செலுத்தி விடுவார்கள். அந்தண்டு இரவு அல்லது அடுத்த நாளை வந்து தேர்தல் முடிவுகள் உடனடியாக அறிவிக்கப்படும். எங்களுடைய நாடுகளைப் போல் நீண்ட நேரம் அதற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதும் இல்லை. அதை தாண்டி அங்கே வந்து ஒரு முறை நீங்கள் வாக்கு செலுத்த தவறினீர்கள், வாக்கு அட்டை உங்களுக்கு வாக்காளர் அட்டை கிடைத்தும் நீங்கள் வாக்கு செலுத்த தவறினீர்கள் என்றால் அடுத்த முறை நீங்கள் வாக்காளராக வாக்காளர் அட்டை உங்களுக்கு வராது. வாக்கு செலுத்துவதற்கான அடிப்படை தகுதியை நீங்கள் இழந்தவர்களாக கருதப்படுகிறது. அப்போ கடந்த முறை ஏன் நீங்கள் வாக்கு செலுத்தவில்லை என்பதற்கான தகுந்த ஆதாரங்களை சான்றுகளோடு நிரூபித்தால் மாத்திரமே சிங்கப்பூரில் நீங்கள் அடுத்த முறை வாக்காளராக பதிவு செய்யப்பட்டு வாக்கு செலுத்தக்கூடிய முறையிலே நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள் பொழுதும் வாக்கு என்கின்ற ஒரு உரிமையை மிகப்பெரிய அளவிலே சிங்கப்பூர் வாக்கள் வைத்திருக்கிறார். அதனால் தான் இன்றைக்கும் வந்து அங்கே வந்து ஜனநாயக முறையிலே நல்ல தலைவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். அந்த நாடு இன்னும் வளம் பெற்ற நாடாக இருக்கிறது. அப்ப வாக்கு என்பது எங்களுடைய மிகப்பெரிய உரிமையாக இருக்கிறது. அதை ஒருபோதும் தவறவிட்டு விடாதீர்கள் என்பதை தான் நாங்கள் கூறக்கூடிய இருக்கிறது. எங்களுடைய வாக்குகள்லாம் எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போறீங்க. யாருக்கு போடுகிறீர்கள் என்பது முக்கியமில்லை, வாக்கை போடுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டும் நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியாயினி.
நன்றி.
நன்றி நேயர்களே.